எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். இன்னொரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். ஒன்னு யோவான் ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். தேவன் ஒளியா இருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. இது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷமா இருக்கிறது. தேவன் ஒளியா இருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. ஃபர்ஸ்ட்ல படிச்ச வசனம் பார்த்தீங்கன்னா, நாம் இந்த உலகத்தில் வெளிச்சமா இருக்கிறோம். ரெண்டாவது, தேவனே வெளிச்சமா இருக்கிறார், அவரே ஒளியா இருக்கார், அவருக்குள் எவ்வளவேனும் இருள் இல்லை. இருள் இல்லை. ஃபர்ஸ்ட் இந்த வெளிச்சம் இருள், வெளிச்சம்னா என்ன, இருள்னா என்ன அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி மன்னிப்பு ஏன் அதிகமா நம்ம மன்னிப்பையே நம்ம அதிகமா ஏன் பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில விசேஷமாக விசுவாச மக்கள் வாழ்க்கையில சில தவறுகள் நாம் செய்யும் பொழுது ஆண்டவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறோம். ஸோ மன்னிப்பு கேட்குறோம், ஆண்டவரே நான் இனிமே இந்த தவறை நான் செய்ய மாட்டேன். என்னென்ன தவறுகள்? ஒருவேளை பொய் சொல்லியிருக்கலாம், திருடி இருக்கலாம், ஏமாத்திருக்கலாம், பிறரை குறித்து தவறாக யோசிச்சிருக்கலாம். இந்த மாதிரி என்ன தவறாக இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறோம். மன்னிப்பு கேட்டதுக்கப்புறம் ஆண்டவரே இனிமே நான் இந்த தப்பெல்லாம் செய்ய மாட்டேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறோம். உடனே ஒரு சிந்தனை நமக்குள்ள வருது, ஆண்டவர் மன்னிச்சிட்டார்ப்பா, இனிமே நான் நல்லபடியாக வாழ்ந்துருவேன் அப்படின்னு நம்மளா நினச்சிக்கிறோம். ஒரு மூணு நாள் தாண்டுமா, மூணு நாலு நாளுக்குள்ளாடி பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதே பாவத்தில் விழுந்திருப்பாங்க, இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு பாவத்தில் விழுந்திருப்பாங்க. ஸோ உடனே மறுபடியும் வந்து ஆண்டவர் சமூகத்தில் வந்து ஆண்டவரே இதுக்காக என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லுவோம். அதே போல இன்னொரு மூணு நாள் நாலு நாள் தாண்டாது மறுபடியும் விழுந்துருவாங்க. ஸோ இப்படி பாவத்தில் விழுறதும், அதுக்கப்புறம் பாவம் மன்னிப்பு கேட்கறதும், விழுறதும் மன்னிப்பு கேட்கறதும், விழுறதும் மன்னிப்பு கேட்கறதுமாகவே இருக்கும் சில பேரோட வாழ்க்கை. ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சிந்தனை வரும், எத்தனை தடவை தான் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கறது, எத்தனை தடவை தான் ஆண்டவர் மன்னிப்பார், இதுக்கு மேலே ஆண்டவர் என்னை மன்னிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒரு சிந்தனைகள் வர ஆரம்பிக்கும். இதுதான் கொஞ்சம் டேஞ்சரான ஒரு இடம் பாருங்க. சில பேர் இந்த இடத்துல வரக்கூடிய சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இவ்வளோ தடவை நான் மன்னிப்பு கேட்டேன், இதுக்கப்புறம் அவர் மன்னிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, என்னை நேசிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரை விட்டு முழுவதுமா பின்மாற்றத்துல போறதுக்கு வாய்ப்பு இருக்கு சில பேர். ஒரு சில பேர் இல்லை இல்லை நம்ம வாழ்க்கை ஃபுல்லா இந்த மன்னிப்பு கேட்டுக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மூவ் பண்ணி போவாங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த மாதிரி விழுந்து விழுந்து எழுந்து தான் கிறிஸ்தவ வாழ்க்கை வாழணுமா? ஏன் விழாம கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ முடியாதா? முற்றிலுமா பரிசுத்தமா வாழ முடியாதா அப்படி கேட்டா கண்டிப்பா வாழ முடியும். இந்த முடியும்ன்ற இடத்துக்குள்ள ஏன் இன்னும் நிறைய பேர் வரல அப்படின்னா, நம்ம மன்னிப்பையே பார்க்கிறோமே தவிர அவரோட அன்பை பார்க்காம விட்டுட்டோம். இதுதான் காரணம். ஃபர்ஸ்ட்ல என்ன படிச்சோம்? நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீங்க. அப்புறம் என்ன படிச்சோம்? ஆண்டவரே வெளிச்சமா இருக்கிறார், அவருக்குள் இருள் இல்லை.
ஸோ இந்த வெளிச்சம்னா என்ன, இருள்னா என்ன? வெளிச்சம் அப்படின்னா ஆண்டவருடைய அன்பை சரியாக புரிந்து கொள்வதுதான் வெளிச்சம். ஆண்டவருடைய அன்பை சரியா நான் புரிஞ்சு கொண்டேன்னா நான் வெளிச்சத்துல வாழ்வேன், நான் வெளிச்சத்தின் பிள்ளையா இருப்பேன். அவருடைய அன்பை நான் புரிஞ்சு கொண்டேன்னா அவருடைய பிள்ளையா நான் இருப்பேன். அவருடைய பிள்ளையா இருந்தேன்னா அவருடைய பிள்ளை அவரை போல் நான் வாழ ஆரம்பிப்பேன். அவரை போல வாழ ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா பாவம் எனக்குள் இருக்காது. அவருக்குள்ள வெளிச்சம் இருக்கு, இருள் இல்லை. எனக்குள்ள இருள் இருக்காது. இருள்னா என்னது? இருள்னா என்னது? அதே ஆண்டவருடைய அன்பை புரிந்து கொள்ளாமல் இருப்பதுதான் இருள். நாம நினைக்கிறோம் பொய் சொல்றது, ஏமாத்துறது, துரோகம் பண்றது, பொறாமை, எரிச்சல், கோபம், இதெல்லாம் தான் பாவம்னு நினைக்கிறோம். ஆனா உண்மையிலேயே இதெல்லாம் பாவத்தின் தாக்கம். ஆனா பாவம் எங்க இருக்கு அப்படின்னா இருள் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கு. இருள் அப்படின்றது வந்து ஒரு ஒரு மரம் மாதிரி. மரத்துல வேர் இருக்கும், மரம், கிளைகள், கனிகள் எல்லாம் இருக்கும். வேர் என்னதுன்னா ஆண்டவரோட அன்பை புரிந்து கொள்ளாமல் இருப்பது மரத்தினுடைய வேர். புரியுதுங்களா? ஆண்டவரோட அன்பை புரிந்து கொள்ளாமல் இருப்பது மரத்தினுடைய வேர், ரூட்டே அதுதான். இப்போ மரம் வளருது, அப்புறம் கிளைகள் வளருது. இந்த கிளைகள், மரம், இதெல்லாம் தான் பாவத்தின் தாக்கம். என்ன தாக்கம்? வேற என்னது? புரிந்து கொள்ளாமல் இருக்குது. புரிந்து கொள்ளாமல் இருக்கிறதுனால மொத்தமா இருள் சூழ்ந்து கொள்றது. ஆண்டோட அன்பை புரிந்து கொள்ளாதனால இருள் சூழ்ந்து கொள்ளுது. இருள் சூழ்ந்து கொள்ளும் போது அந்த வேர் மரமா வளர்ந்து கிளையா வளர்ந்து அந்த மரமும் கிளையும் தான் பொய் சொல்றது, தப்பு பண்றது, இதெல்லாமே கிளைகள். இப்ப நான் ஒரு கிளையை வெட்டுட்டு, அப்பாடா நான் பொய் சொல்றதை விட்டுட்டேன்ப்பா, நான் இன்னொரு கிளையை வெட்டுட்டு நான் பொறாம கொள்றதை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்றோம். ஆனா என்ன ஆகும்? திருப்பி அந்த கிளை மறுபடி வளர ஆரம்பிக்கும். நாம என்ன நினைக்கிறோம்? நான் ஒரே அடியா அந்த பாவத்திலிருந்து வெளியில வந்துட்டேன்னு நினைக்கிறேன், நான் இனிமே பொய்யே சொல்ல மாட்டேன்னு நினைக்கிறேன். ஏன் பொய்யே சொல்ல மாட்டேன்னு நினைச்சு மறுபடி மறுபடியும் நாம ஏன் விழுறோம்? ஏன் விழுந்து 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 போறோம்? ஆண்டவரே நான் பரிசுத்தமா வாழுவேன்னு சொல்றோம் ஜெபத்துல, மறுபடியும் ஏன் விழுந்து போறோம் அப்படின்னா நாம கிளைகளை கட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். பொய்யை கட் பண்றோம், பொறாமை கட் பண்றோம். ஆனா அது என்னது? கிளைகள். ஒரே அடியா மொத்தமா இருளே இல்லாம இருக்கணும், தவறே செய்யாம இருக்கும் அப்படின்னா வேற எடுக்கணும், வேற எடுக்கணும், வேர்ல இருந்து மரத்தையே காலி பண்ணணும் அப்படின்னா வேற என்னது? ஆண்டவருடைய அன்பை புரிந்து கொள்ளாமல் இருப்பது. சோ புரிந்து கொள்ளாமல் இருக்கிறத நம்ம பார்க்காம வெறும் அது வளர்த்து வைக்கிற கிளையை மட்டும் வெட்டிட்டே இருந்தோம்னா கடைசி வரைக்கும் விழுந்து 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 தான் எழுந்திருப்போம். ஸோ ஆண்டவருடைய அன்பை புரிந்து கொள்ளணும் அப்படின்னா அந்த வேர்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆமா நான் ஆண்டவருடைய அன்பை இன்னும் புரிஞ்சு கொள்ளவே இல்லையே அப்படின்றது தெரியும். சரியான விதத்தில் ஆண்டவருடைய அன்பை நம்ம புரிந்து கொண்டால் நாம் என்னாகும்? இருள் மாறி வெளிச்சமாக மாற ஆரம்பிக்கும். வெளிச்சம் வரும் பொழுது இருள் ஆட்டோமேட்டிக்காவே போயிடும்.
இருள் வரும் பொழுது வெளிச்சம் போகாது பாருங்க. வெளிச்சம் வந்தாதான் இருள் போகும். ஏன்னா வெளிச்சம் எங்க இருக்கிறதோ அங்க இருள் இருக்காது. ஆண்டவருடைய அன்பை சரியா புரிஞ்சுக்கிட்டோம்னா அதுதான் வெளிச்சம். அந்த வெளிச்சம் இருந்தா இருள் இருக்காது. பாவம், அந்த அந்த தவறான காரியம் எதுவுமே நம்ம வாழ்க்கையிலே இருக்காது. ஸோ எங்க இருக்கு தப்பு? அன்பை புரிந்து கொள்ளாததுனால, ஆண்டவர் நம்மளை எந்த அளவு நேசிக்கிறார் என்று தெரியாததுனால.